பல்லடத்தில் தாக்கப்பட்ட பத்திரிகையாளரின் உடல் நலன் குறித்து அமைச்சர் சாமிநாதன் நேரில் கேட்டறிந்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு கோவை கங்கா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் பத்திரிகையாளர் நேசப்பிரபுவின் உடல் நலன் குறித்து தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் நேரில் பார்வையிட்டு கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியின் பல்லடம் தாலுகா செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு ஒரு சில நபர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு கோவை கங்கா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது உடல் நலன் நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாக ஆறுதலான செய்தியை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளர் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதில் தொடர்புடைய சரவணன் மற்றும் இன்னொருவர் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஜனநாயகத்தின் நான்காவது தூண்களான பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து முதல்வர் மன வருத்தம் அடைந்துள்ளார். முதல்வரின் உத்தரவின்படி பத்திரிகையாளர் நல வாரியத்தின் மூலம் மூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலை நேரடியாக வழங்கப்படுகிறது. தாக்கப்பட்ட பத்திரிகையாளருக்கான முழு மருத்துவ செலவையும் அரசு ஏற்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் கட்டமாக நலவாரியம் மூலம் மூன்று லட்சம் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதனை அடுத்து முதலமைச்சர் அறிவித்த மூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நேசப்பிரபுவின் தாய் தந்தையரை அவர்களது இல்லத்தில் நேரில் சந்தித்து அதிகாரிகள் வழங்க உள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியை சார்ந்த திரு நேசப்பிரபு என்கிற நியூஸ் செவன் சேனலை சார்ந்த நிருபரை நேற்று இரவு ஒரு சில நபர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அவர் இன்றைக்கு கோவை கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நலமோடு இருக்கிறார். மருத்துவரும் நலமாக இருக்கிறார். முன்னேற உடல்நலன் நல்ல முறையில் முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்ப நல்ல செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் தாக்கப்பட்டிருப்பது கடுமையாக இருக்கிறது. தேவையான சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை அறிந்தவுடன் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டது மட்டுமல்ல, சரியான நடவடிக்கை எடுக்காத காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் திரு ரவி அவர்களை காத்திருப்போர் பட்டியலில் வைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மதியம் ஏறத்தாழ இரண்டு நபர்கள் சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களை சந்தேகத்தின் பேரில் காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள்.
சரவணன் என்கிற பெயர் உள்ளவரையும் இன்னொருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுத்து வருகிறார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கடுமையான உத்தரவை அதுக்காக பிறப்பித்திருக்கிறார்கள். அது குறிப்பாக ஜனநாயகத்தின் நான்கு தூண்களாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருப்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக அதை எச்சரித்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளபடியே மன வருத்தம் அடைந்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் அதற்காக அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட திரு நேசப்பிரபு பிரபு அவர்களுக்கு இன்றைக்கு மூன்று லட்ச ரூபாய் அவர்களை காசோலை வழங்கி அதை உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களை ஒப்படைக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டு அந்த வகையிலே தான் இன்றைக்கு நேரடியாக அவரையும் பார்வையிட்டிருக்கின்றேன். உடல்நலன் பற்றி இங்கே மருத்துவரிடம் விசாரித்திருக்கிறேன். அதே நேரத்தில் குடும்பத்தாரையும் சந்தித்து இந்த காசோலை வழங்கியிருக்கிறோம்.
சார், முழுமையான செலவையும் அரசு ஏற்கணும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட கோரிக்கை.
இப்பொழுது இப்பொழுது முதல் கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நலவாரிய பத்திரிகையாளர் நலவாரியத்திலிருந்து மூன்று லட்ச ரூபாய் நிதியை வழங்கியிருக்கிறார்கள். அது உரிய நடவடிக்கையை மாண்புமிகு.